Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம்.
அதாவது வாக்கு எண்ணிக்கை வந்து தொடங்க போறதா மாநில தலைமை தேர்தல் அதிகாரி Sathya Pratha Sahoo சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. தமிழ்நாட்டுல வருகின்ற 4ஆம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை தொடங்க போகுது. இதுல 38,500 பேரு ஈடுபடுத்த போறதா மாநில தலைமை தேர்தல் அதிகாரி Sathya Pratha Sahoo வந்து தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல தேர்தல் வந்து கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து நடந்துச்சு. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து அந்தந்த தொகுதியில் உள்ள வாக்கு மையங்கள்ல வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து மூன்றடுக்கு பாதுகாப்பு வந்து போட்டிருக்காங்க. இந்தியாவில பல பல இடங்கள்ல வந்து தேர்தல் நடத்திட்டு வராங்க. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு வந்து ஜூன் 1ஆம் தேதி வந்து நடக்க போகுது. இதுல ஜூன் 4ஆம் தேதி வந்து அனைத்து வாக்குகளையும் எண்ணி முடிச்சுடுவாங்க. ஜூன் 4ஆம் தேதி வந்து வாக்கு எண்ணும் பணியில நுண் பார்வையாளர்கள் 4500 பேரு ஈடுபட போறாங்க. 38,500க்கு மேற்பட்டவர்கள் வந்து எண்ணும் பணியில ஈடுபட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரி Sathya Pratha Sahoo வந்து தெரிவிச்சிருக்காரு. வாக்கு எண்ணும் போது எல்லா மேஜையிலுமே வீடியோ கேமரா வச்சு கண்காணிக்க போறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.